உன்னுடைய பேர் இங்கே நிலைச்சி நிற்கணும் இந்த பூமியில் நீ செய்த புண்ணியமாக இருக்கணும் அப்படின்னா நீ சம்பாதிச்சதை உன்னுடைய பாதுகாப்புக்கு வச்சுக்கின்னு ஒரு பர்சன்ட் உலகத்துக்காக நீ நன்மை செய்யும்போது உன்னுடைய பேர் நிலைச்சி நிற்கும் அதே நேரத்தில் உன்னுடைய பாவங்கள் அழிஞ்சு புண்ணியங்கள் சேரும் ஆனால் சொத்து மட்டும் சேர்க்குறனா பணமும் பாவமும் இணைஞ்சது அப்போ நீ எவ்வளோ சொத்து சேர்க்கறியோ அவ்வளவும் பாவமும் சேரும் அதனால் அந்த பாவத்தை அழிக்கணும்னா நீ தர்மத்தை பண்ணணும் அதனால் சொத்து சேர்க்கறது தவறு இல்லை அவன் அவன் ஒழிச்சு அவன் சம்பாதிச்சு பின் அவன் சாப்பிடாத ஊருக்கு போட்டுவிட்டு அவன் பட்டினியை படுப்பான் அப்படி இல்லை அவன் இப்போ சேஃப்டி வேணும் பாதுகாப்பு அவசியம் பணம் இருந்தால் தான் இந்த உலகம் பாதுகாப்பு பணம் இல்லைன்னா பத்து பேர் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம் ஒரு உடம்பு சரியில்லை இல்லைங்க நான் என்கிட்ட ஒன்றும் இல்லைங்க நான் சம்பாதிச்சதுலாம் உலகத்தை கொடுத்துட்டேன் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுவானா பண்ண மாட்டான் பணம் கட்டினா தான் அட்மிட் பண்ணுவான் அப்போ அவனுக்கு பணம் அவசியம் தானே அதனால பணம் சேர்க்கறது தவற